கோவையை உருவாக்கும் நோக்கில் செயல்படும் புதிய போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் கோவை மாநகர காவல் ஆணையராக சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் விபத்தில்லா கோவையை உருவாக்கும் நோக்கில் கோவை மாநகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து காவல்துறையின் மூலம் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும் என்று சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன அதனைத் தொடர்ந்து ராஜவீதி பகுதியில் உதவி ஆணையர் தென்னரசு அறிவுறுத்தலின் பேரில் போக்குவரத்து காவல்துறையின் மூலம் சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் பித்ரி காவல் நிலைய போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அர்தனாரி பி த்ரீ காவல்நிலைய போக்குவரத்து உதவி ஆய்வாளர் செல்வராஜ் ஆகியோர் தலைக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளை நிறுத்தி அவர்களுக்கு தலைக்கவசம் குறித்து விழிப்புணர்வு வழங்கினர் மேலும் அப்பகுதி பொதுமக்களுக்கு தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினா் இதுகுறித்து காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கையில் நமது புதிய கமிஷனர் கோவையில் விபத்தில்லா கோவையை உருவாக்குவதில் முனைப்பாக செயல்படுகிறார் எனவே இன்று அனைத்து மாநகர பகுதிகளிலும் தலைக்கவசம் குறித்து சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தலைமை காவலர்கள் மோகன்ராஜ் தமிழரசு மற்றும் கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பாக பேராசிரியர் விஸ்வேஸ்வரன் உதவி பேராசிரியர் ஆகியோர் முன்னிலையில் மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கினர் வணக்கங்க இப்ப நம்ம கோவை மாநகரத்தில் விபத்து இல்லாமல் இருக்கணும் அப்படிங்க வேண்டி நம்முடைய கமிஷனர் ஐயா டிசி ஐயா எல்லாமே வந்து இதை ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க நாங்களும் சேர்ந்து அவங்க அவங்க கூட சேர்ந்து நாங்களும் கொஞ்சம் எல்லாம் உங்களுக்கு மக்களுக்காக வேண்டி எல்லாமே எந்த விபத்து இல்லாமல் இருக்கணுங்காக இந்த மாதிரி இந்த மாதிரியான ஹெல்மெட் அவான்ஸ் நாங்கள்லாம் நடத்திட்டு வர்றாங்க ரெண்டாவது இருந்து எல்லாமே விசார இருந்து எல்லாமே மக்கள்லாம் வந்திருக்காங்க மக்கள் எல்லாத்தையும் உட்கார வச்சு இல்லாமல் அவான்சு வந்து அவங்களும் கொடுக்குறாங்க நாங்களும் கொடுக்குறோம் இதுக்காகனா நீங்கள் எல்லாம் வந்து எந்த விபத்து இல்லாமல் இருக்கணும் ஃபேமிலியோடு நல்லபடியாக இருக்கணுங்காக வேண்டி இந்த காலையோட கம்மி செய்ய வந்து விபத்து இருக்கக்கூடாது இதனை கண்டிப்பாக தடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முழு மூச்சு எடுத்து அவங்க இருக்காங்க அதெல்லாம் நாங்கள்லாம் பண்ணிகிட்ருக்குறோம் நீங்களே அதை வந்து தைசம் எல்லாமே நீங்கள் வந்து மக்கள் எல்லாமே கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் இன்றைக்கி எல்லா பகுதியிலையுமே எல்லா ஒவ்வொரு இந்த அதாவது இப்போ வந்து இன்றைக்கி முக்கடம் இங்கே தேர்முட்டி பீ டூ ஆரஸ்புரம் எல்லா நம்ம கோவை மாநகரத்தில் எல்லாத்துலேயுமே நடக்குது இதே போல் அதனால் கண்டிப்பாக விபத்து வந்து இப்போ குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு மேலும் மேலும் இதே போல் எல்லாமே எந்த பொறுத்தும் இல்லாமல் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மக்களை பொறுத்த நாங்கள் பாடுபடுறோம் உழைக்கிறோம் தேங்க்யூ சார் நன்றி வணக்கம் எல்லாம் மக்கள் போக்குவரத்து வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு ஆனால் அந்த யூடியூன் போகும்போது மக்கள் கொஞ்சம் சேஃபாக பாதுகாப்பாக போகணும் பார்த்து போகணும் பார்த்து இப்போ எல்லாமே டிராஃபிக் இல்லாமல் கண்டிப்பாக வந்து யூ டூனில் கொடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் எல்லாமே மக்களுக்கு உடைய சௌகரியத்துக்கு வேண்டியதாக கொடுத்துருக்காங்க நம்ம அவங்க அதே மா அதே போல் எல்லாமே அதை வந்து கடைபிடிச்சு அந்த யூ டேன் எங்கே இருக்கோ அங்கே பார்த்து கரெக்டாக யூ டேன் பண்ணணும் இண்டிகேட்டர் போடணும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து இப்போ திருக்காதுங்க அதே போல் இப்போ எங்கள் கூட இருந்து உயிர் அமைப்பு அவங்களுடைய அவங்களுடைய எல்லாமே அவங்களுடைய ஹோன் தான் எங்களுக்கு எல்லாம் கூட வந்து அழகாக செஞ்சு நீட்டாக காலையிலேருந்து வந்து இருந்து எங்களுக்கு உயிர் அமைப்பு இந்த கிழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் சார் வணக்கம் நாங்கள் ஸ்ரீகிருஷ்ணா இன்ஜி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜிலேருந்து வரோம் இங்கே வந்து ஹெல்மெட் அவர்னஸ் புரோகிராமுக்காக இன்றைக்கி வந்து ட்ராஃபிக் போலீஸ் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறக்காக இன்றைக்கி வந்தோம் காலையிலேருந்து நிறைய பேர்த்த இனிஷியேட் பண்ணியிருக்கோம் ஹெல்மெட் போட சொல்லி ஏன்னா ஹெல்மெட் ஹெல்மெட் தான் வந்து நம்ம உயிரை காப்பாற்றுது ஏன்னா வந்து ஃபேமிலியில் வந்து ரொம்ப சம்பாதிக்கிற ஒரு பர்சன் வந்து நம்ம டூ வீலரில் போய் அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அவங்க ஃபேமிலியே ரொம்ப கஷ்டத்துக்கு போயிடும் அவங்களால் ஹெல்மெட் போட்டு டிராஃபிக் ரூல்ஸை வந்து மதித்து எல்லோரும் போகணும் அப்படிங்கிற இனிஷேட்டிவோடு நாங்கள் இன்றைக்கி வந்தோம் நாங்கள் வந்து ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ் உயிர் கிளப்பில் இருந்து வந்து இன்னி இந்த இனிஷியேட்டிவ் இருக்கோம் நாங்கள் டிராஃபிக் போலீஸ் எல்லாத்துக்கும் வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு கூட இது பண்ணிருக்கோம் இனிமேலும் இதை வந்து நாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் பண்ணோம் தேங்க் யூ